தாஹா மா அன்சல்னா அலைக்கல் Quran லிதஷ்கா இல்லா தத்கிரத்தன் லிமன் யக்ஷா தன்சீலம் மிம்மன் خلق الأرض والسماوات العلى الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى. நபியே, நீர் துர்ப்பாக்கியசாலியாக ஆவதற்காக உமக்கு இக்குர்ஆனை நாம் அருளவில்லை. நம்மை அஞ்சுபவருக்கு அறிவுரையாகவே அருளினோம். உயர்வான வானங்களையும் பூமியையும் படைத்தவனிடமிருந்து இது அருளப்பட்டது. அளவற்ற அருளாளன் அரிஷின் மீது அமர்ந்தான். வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவ்விரண்டுக்கும் இடையே உள்ளவையும் பூமிக்கு அடியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. சொல்லை நீர் உரத்துச் சொன்னால் அதை அறிவதுடன் ரகசியத்தையும் அதைவிட ரகசியத்தையும் அவன் அறிகிறான். அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. அவனுக்கு அழகிய பெயர்கள் உள்ளன. Surah taha அத்தியாயம் 20 வசனங்கள் 1 தொடக்கம் 8 வரை.